குருக்களின் காவலரே, பெரும் புனிதரே வியானியே. குருக்களின் காவலரே, பெரும் புனிதரே வியானியே, உம் புனித வாழ்வினை தொடர்ந்திடவே அருள் புரிவீர் எம் குருவே, எம்மில் அருள் புரிவீர் எம் குருவே. வாழ்க வாழ்க.
Vazhvil Viyanney என்ற நிகழ்வினுடையாக என் வாழ்வின் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருச்சபையின் இருவரும் தூண்களான புனித ராயப்பர், புனித சின்னப்பர் இவர்கள் வாழ்வில் ஒன்று பீட்டர் நாலு ஒன்றில் அவர் சொல்வது, இயேசு கொண்டிருந்த மனநிலையை நீங்களும் படைக்கலமாக பூண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி, அதே திருமுகம் இரண்டு இருபத்தி ஒன்றில் கிறிஸ்து உங்களுக்காக துன்புற்று ஒரு முன்மாதிரியை வைத்து சென்றுள்ளார், எனவே நீங்களும் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள், இதற்காகவே அழைக்கப்பட்டுள்ளீர்கள் என்ற வார்த்தைகளின் அடிப்படையிலும், புனித சின்னப்பர் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டு ஐந்தில் இயேசு கிறிஸ்து கொண்டிருந்த மனநிலையையே உங்களிலும் இருக்கட்டும். அதே சின்னப்பர் ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்றிலே நான் கிறிஸ்துவை போல் நடப்பதை போன்று நீங்களும் என்னை போல் நடங்கள், Imitate me as I imitate Christ. இந்த இருவருடைய அனுபவத்தில் முதிர்ந்த இந்த வார்த்தைகள் கண்டிப்பாக புனித ஜான் மேரி வியானியை ஈர்த்திருக்க வேண்டும். எனவே தான் அவரும் கிறிஸ்து கொண்டிருந்த மனநிலையை அவரும் கொண்டிருந்தார். அதோடல்ல, மனதில் கொண்டிருந்ததை உடல் வழியாக வெளிப்படுத்தினார். எனவே அவரில் எனக்கு பிடித்ததெல்லாம் அவருடைய பாடி லாங்குவேஜ் என்று சொல்லக்கூடியதுதான். இரு கரங்களையும் ஒன்றாக குவித்து தன்னுடைய பணிவை காட்டுகின்றார். தலையை ஒரு பக்கமாக சாய்த்து மேலும் தன்னுடைய பணிவை காட்டுகின்றார். இதுவெல்லாம் அவரில் விளங்கிய உள்ளார்ந்த பாராட்டப்பட வேண்டிய ஆன்மீக அனுபவங்களை வெளிக்காட்டுகின்றது. இதனால்தான் அவரால் ஈர்க்கப்பட்டேன். மெலிந்த தேகம் கடவுளுக்காக உழைத்ததால், நெடுநேரம் பதினெட்டு பதினாறு மணியிலிருந்து பதினெட்டு மணி நேரம் வரை பாவ சங்கீர்த்தனம் கேட்டதால் உறங்கியது கொஞ்ச நேரமே. இதனால் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை அவர் கெடுத்தது தனக்காக அல்ல, தன் மக்களுக்காக, கிறிஸ்துவிட மக்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக. சாத்தான் நினைத்தால் ஒருபுறம் மகிழ்வான், ஒருபுறம் எரிச்சல் அடைவான். பாவிகள் அதிகமாகின்ற போது அவன் மகிழ்வான். ஆனால் அந்த பாவிகளை கடவுளிடம் கொண்டு வந்து சேர்த்தால் அவன் எரிச்சல் அடைவான்.
இந்த புனிதமான ஒரு பணியை புனித ஜான் வியானி செய்த காரணத்தினால்தான் அவர் மீது கண்டிப்பாக அவன் எரிச்சல் அடைந்து அவருடைய உறக்கத்தை கெடுத்தான். எனவே கடவுளுக்காக நீ வாழ்ந்தால், கடவுளிடம் மக்களை கொண்டு வந்து சேர்த்தால் நீயும் பல துன்பத்தை அனுபவிப்பாய் என்பதை இந்த புனிதரின் வாழ்வு எனக்கு சிறப்பாக எடுத்து காட்டுகின்றது. என்னுடைய பல்வேறு பணித்தலங்களிலே நான் அனுபவித்த வேதனைகளை எல்லாம் எண்ணி பார்க்கின்ற போது அங்கே செய்த புனிதமான பணியின் காரணமாகத்தான், கிறிஸ்துவுக்கு உண்மையாக உழைத்த காரணத்தினால் தான் அந்த துன்பங்கள் எல்லாம் என்பதை நினைத்து பார்க்கின்ற போது நானும் இந்த புனிதரோடு சேர்ந்து மகிழ்கின்றேன். அவரை போன்று புனித ராயப்பர் சின்னப்பர் சொன்னதைப் போன்று இயேசுவின் மனநிலையை அவர்கள் கொண்டிருந்தார்கள். அந்த மனநிலையை புனித ஜான் மேரி வியானி கொண்டிருந்தார். அதே மனநிலையை நானும் கொண்டு வாழ வேண்டும், இறுதி வரையில் வாழ வேண்டும், இறுதியில் இறைவனோடு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பேராசையாக இருக்கிறது. இந்த பேராசையை நிறைவேற்ற கண்டிப்பாக இந்த புனிதர் எனக்காக பரிந்து பேசுவார் என்ற நம்பிக்கையில் நீங்களும் அவரைப் போல் வாழ்வதற்கு, ஆண்டவரோடு இணைந்து வாழ்வதற்கு முழு முயற்சி எடுங்கள் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நன்றி.